குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி வருகின்ற மே ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பெயர்ச்சிக்கான பலனும் பரிகாரமும் நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனம் பன்னெண்டாவது ராசி. இந்த பன்னெண்டாவது ராசிக்கு அதிபதியே குரு. மீன ராசிக்கு அதிபதி குரு. ஒன்று பத்தாம் அதிபதி. தனுர் ராசிக்கும் குரு பகவான் அதிபதி, மீன ராசிக்கும் குரு பகவான் அதிபதி. மூன்றாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். இந்த மூன்றாம் இடத்தில் அமர்ந்த குரு ஏழு ஒம்பது பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்க்குறார். பார்வையால் சிறப்பாக்குறார். குரு பார்த்தால்தான் கோடி நன்மை. அதிபதி மீனராசிக்கு அதிபதி குரு மூன்றாம் இடத்துல இருக்கார். இப்போ எச்சரிக்கையே என்னன்னா அவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறது தான். பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவர் பார்க்கச்சே அவருடைய பார்வையால் கசப்பை போக்கிடுவார். மனைக்கு உள்ள கஷ்டம் போவார், தந்தைக்கு உள்ள கஷ்டம் போவார், தனக்கு உள்ள கஷ்டத்தை போக்கிடுவார். இந்த மூணுமே இவருடைய ரிலேட்டட் பவர். அப்பாவுக்கு உள்ள கஷ்டம், மனைவிக்கு உள்ள கஷ்டம், இல்லை கணவனுக்கு உள்ள கஷ்டம், இவருக்குள்ள கஷ்டம் போயிடும் குரு மாறின ஒன்று. இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை பார்க்கச்சு திருமண தடை அகலும். திருமண தடை அகலும். கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கல்யாணத்தை பண்ணுவார். இப்போ அஞ்சாம் இடத்துக்கு வந்தால் தான் கல்யாணம் பண்ணுவார், ஏழாம் இடத்துக்கு வந்தால் தான் கல்யாணம். பார்வையால் கல்யாணத்தை பண்ணுவார். சந்தோஷமாக இருங்க. உடம்பு மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்க. ஹெல்த்து ஜாக்கிரதை. பன்னெண்டில் சனி பகவான், ஜென்ம ராசியில் ராகு. ஏழு நாள் சனி பகவான் முதல் கட்டத்தில் இருக்கார். சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தில், ராசியில் ராகு, ஏழுல கேது. கல்யாணம் பண்ணுறீங்க, நல்ல வரனா பார்த்து நிதானமாக அவசரப்படாமல் பண்ணிக்கோங்க. இப்போ ஏழாம் இடத்துல கேது இருக்கார். ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, சண்டை போடாதீங்க, வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகமாக்கிக்கோங்க, சந்தோஷத்தை அதிகமாக்கிக்கோங்க. கஷ்டப்பட்டு நம்ம கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு சண்டை போட்டுட்டே இருந்தீங்கன்னா பிரிவினையை ஏற்படுத்திடுவார். பிரிவினைன்றது அதுக்கப்புறம் திருப்பி சேராத அளவுக்கு பிரிவினை கொண்டு வந்து கொடுத்துருவார். ஒன்பதாம் இடம் அப்பாக்கான இடம். பித்ருஸ்தானத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்பாவுக்குள்ள கசப்பு போயிடும். மீன ராசியின் தந்தை சுகமாக இருப்பார். இப்போ மீன ராசியை வச்சு பார்க்குறோம். லாபம், அவர் என்ன பண்ணுறார்? பிஸ்னஸ் பண்ணுறாரு. மீனராசிக்காரர்கள் வேலை பார்க்குறாரு. பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கச்சு அவருடைய வாழ்க்கையில் உத்தியோகத்தில் பதவி உயர்வை பெற்று சந்தோஷமாக இருப்பார்.
ராசியாதிபதி உடன்பிறப்புகளோடு சண்டை வேண்டாம், கருத்து வேறுபாடு வேண்டாம், ஒற்றுமையாக இருங்கோ, கோர்ட்டு கேஸ் வேண்டாம், வழக்குக்கெல்லாம் போகாதீங்க. ஏற்கனவே இருந்த வழக்குன்னாக்கா அமைதியாக அதை எப்படி சரி பண்ணணுமோ அது மாதிரி சரி பண்ணிக்கோங்க. லாபஸ்தானத்தில் இருக்கிற குருவும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்ந்த இடத்தை கொடுப்பார், ப்ரமோஷனை கொடுப்பார், சந்தோஷ கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பார். ரொம்ப நாள் ஆசை சார் எனக்கு வெளிநாட்டில் போய் ஒரு அஞ்சு வருஷம் வேலை பார்க்கணுன்னா கண்டிப்பாக கொடுப்பார். மீனராசி ஜலராசின்னு பேர். பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், கண்டிப்பாக உங்களை போக வைப்பார். அதற்கு தயார் பண்ணிக்கோங்க. ஸ்ரீரங்கம் போங்க, ரங்கநாதரை சேவிங்க. மீனராசிக்காரர்கள் ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரங்கநாதனை சேவிக்கின்ற போது உங்கள் கசப்புகள் போய்விடும். சுக்கரஸ்தலன் பேர். சுக்கரனுடைய வீட்டில் தானே குரு இருக்கார். ஸ்ரீபெரும்புதூர் போங்க, ராமானுஜரை சேவிங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலில் போயே பெருமாளை சேவிங்க. சங்கடகரத்துலேயும் பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. நவகிரகத்தை சுற்றி வாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இல்லை மாதம் ஒரு வியாழக்கிழமை ஒரு உடல் ஊனமான ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. வியாழக்கிழமை மறந்து போகும், என்னைக்கு வேணால் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாள் ஒரு அன்னதானம் பண்ணுங்க, இல்லை மாதத்தில் ஒரு நாள் ஒரு அன்னதானம் பண்ணுங்க. குரு பெயர்ச்சியால் ஏற்படுகின்ற கசப்புகள் அகன்று நன்மை நன்னாயிடும். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு தான் பரிகாரங்கள், கசப்பாக இருக்கிறதுக்கு பரிகாரம் கிடையாது. இதை பண்ணாதான் நம்ம நன்னா இருப்போம். ஆனால் கண்டிப்பாக நம்ம பண்ணாதான் நன்னா இருப்போம். நேர்மையாக இருங்கோ, வாக்குவாதம் சண்டை கூசல் இல்லாத பார்த்துக்கோங்க. உடன் பிறந்தவங்களோடு கசப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. உடன் பிறந்தவர்கள் வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்க அப்படிலாம் இல்லை, யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவங்க தான். மனக்கசப்பு வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம், கசப்பு அதிகமாக்காதீங்க. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மீனராசிக்காரர்கள் நன்றாக இருப்பதற்கு.